Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, தேவன் நம்மை நேசிக்கிறபடினால் ஒவ்வொரு நாளும் நமக்காக பேசுகிற ஆசீர்வாத மன்னா என்ற தேவனுடைய வார்த்தையின் வழியாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் உங்கள் விசுவாசத்தை கனப்படுத்துகிறார். உங்களை நம்பிக்கை வீண் போகாது என்று உங்களை தைரியப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட உங்கள் வாழ்க்கைக்கேற்ற ஒரு நம்பிக்கையான ஒரு வார்த்தையை வேதத்திலிருந்து உங்களுக்காய் பேசுகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி ஐந்தாம் சங்கீதம் இரண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் இடத்தில் வருவார்கள். ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவருக்கு ஜெபத்தை கேட்கிறவரே என்ற ஒரு பெயர் உண்டு. எல்லாவற்றிலும் ஆண்டவருக்கு நம்முடைய ஜெபம் ரொம்ப பிடிக்கும். அது பிரியமானதாய் இருக்க வேண்டும். ஜெபத்தை கேட்கிறவரை நமக்கு எல்லாவற்றிலும் அவர் நிச்சயம் பதில் கொடுப்பார் என்று அவரை குறித்த ஒரு நம்பிக்கை வேண்டும். அவர் பாருங்கள், ஜெபத்தை கேட்கிறவராய் இருக்கிறபடினால் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக சாலமோன் ஆலயத்திலிருந்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். மிகப்பெரிய ஆலயம், பிரம்மாண்டமான ஆலயத்தை தேவனுக்காக கட்டி அதிலே இருந்து ஜெபிக்கிறார். அவருடைய ஜெபம் விசேஷமான ஜெபம். அதை குறித்து வேதம் சொல்லுகிறது. ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் நாற்பத் நாற்பதாம் வசனத்தில், இப்பொழுதும் என் தேவனே, இந்த ஸ்தலத்தில் செய்யப்படும் விண்ணப்பத்திற்கு உம்முடைய கண்கள் திறந்தவைகளாய் உமது செவிகள் கவனிக்கிறவர்களாய் இருப்பதாக. எங்கிருந்து தேவாலயத்தை பார்த்து, எந்த திசையிலிருந்து தேவாலயத்தை பார்த்து யார் ஜெபிச்சாலும் நீர் உம்முடைய ஆண்டவரே செவிகள் அதை கேட்டு விண்ணப்பத்தை கேட்டு பதில் தாரும் என்று ஜெபிக்கிறார். அப்படியே பாருங்கள், அந்த ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் மகிமை அனுப்புகிறார். ஆனாலும் இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையில நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறோமா? ஆண்டவரை நோக்கி பார்க்கிறதுனால் என்ன? ஜெபம். தேவனோடு பேசுவது ஜெபம். நம்முடைய உள்ளத்தின் பாரங்களை எல்லாம் கொட்டுவது ஜெபம். மோசேவை பாருங்கள், ஆண்டவருடைய பிள்ளைகள் பாவம் செய்த பொழுது, இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்த பொழுது, கர்த்தருக்கு கோபம் மூட்டின பொழுது, அதே சங்கீதம் நூற்றி ஆறு இருபத்தி மூணுல மோசே திறப்பில நின்று பரிந்து பேசி ஜெபிக்கிறார். நீங்களும் நானும் இன்றைக்கு மற்றவர்களுக்காக, குடும்பத்துக்காக, மனம் திரும்பாதவர்களுக்காக, தேசத்துக்காக பரிந்து பேசி ஜெபிக்கிற ஜெபத்தை கேட்கிறார். அல்லேலூயா. சோர்ந்து போகாதிருங்கள். அன்னாள் என்ற ஒரு தேவ பிள்ளை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவள் இருதயத்தை ஊற்றி ஜெபித்தாள். கர்த்தர் அவள் ஜெபத்தை கேட்டு அவள் என்ன ஜெபித்தாளோ அதை அப்படியே செய்தார். சோர்ந்து போகாதிருங்கள். இன்றைக்கும் கூட கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்கிறவராயிருக்கிறார். நம்முடைய விண்ணப்பத்தை கேட்கிறவராயிருக்கிறார்.
குஷ்டரோகி ஒருவன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நோக்கி உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மாலே ஆகும் என்று சொல்றான் பாருங்க. சித்தமானால் என்றும் சொல்லிவிட்டு ஆகும் என்று சொல்லி விசுவாசித்து ஜெபிக்கிறான். கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு அவனுக்கு அற்புதம் செய்கிறார். ஏன் சோர்ந்து போனீர்கள்? உங்களுக்கும் ஆண்டவர் செய்க வல்லவராக இருக்கிறார். உங்கள் ஜெபத்திலே தேவ சித்தமும் விசுவாசமும் அவசியம். ஆண்டவர் கேட்பார் என்ற நம்பிக்கையோடு காத்திருங்கள். இன்று முதல் ஜெபத்தை கேட்டு ஆசீர்வதிப்பார். ஒவ்வொரு நாளும் நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற இயேசு கிறிஸ்து கல்வாரியில் நமக்காக எல்லாவற்றையும் தியாகமாய் அவர் கொடுத்து நமக்கு ஆண்டவர் பதில் தருகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, ஜெபத்தை கேட்கிறவரே, இந்த காலை வேளையில என்னென்ன காரியத்தை குறித்து ஆண்டவர் உம்மிடத்தில் ஜெபிக்கிறார்களோ, இதுவரை உம்மிடத்தில் ஜெபித்த எல்லா விண்ணப்பங்களையும் நீர் கேட்டு கொண்டிருக்கிறீர். நீர் தம்மை பதில் கொடுக்க போகிறீர். உம்மை நோக்கி பார்க்கிற அந்த ஜெப வேளையை ஆசீர்வதியும், விண்ணப்பத்தின் நேரங்களை ஆசீர்வதியும், அதற்கு தடையாயிருக்கிற சூழ்நிலைகளை மாற்றித்தாரும். எத்தனையோ வேலை, எத்தனையோ குடும்ப சூழ்நிலை, எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ பாடுகள், பலவீனங்கள் நடுவிலும் ஜெபிக்கிற ஒவ்வொருத்தருடைய ஜெபத்தை கேட்டு பதில் கொடுக்கிறவரே, ஆபத்திலே, பொல்லாப்பிலே, வியாதி படுக்கையிலே, கர்த்தாவே முடியாத நிலைமையில கூட ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்கிறவரே, இப்பொழுது ஒரு அற்புதம் செய்யும் ஆண்டவரே. எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் எங்கள் ஜெபத்தை கேட்கிறவர், பதில் கொடுத்து ஆசீர்வதிக்கிறவர், விடுவிக்கிறவர். இப்பொழுது என்னென்ன காரியத்தை ஜெபிக்கிறாங்களோ, இந்த காலை வேளையில தேவைக்காக ஜெபிக்கிற காரியம் என்னென்ன தேவை சந்திக்கப்படணுமோ, வேலை, சம்பாத்தியம், குடும்பம், இன்னும் என்னென்ன காரியத்துக்கு ஜெபிக்கிறார்களோ, இப்பொழுது அற்புதத்தை செய்வீராக. இப்பொழுது சுகத்தை கட்டளையிடுவீராக. தடையா இருக்கிற சத்துருவை, பலவீன ஆவியை துரத்தி ஆண்டவரை சாட்சியை நிறுத்தும்படி ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்கிறவரே, எல்லாரிடத்திலிருந்து வருகிற ஜெபத்தை நீர் கேட்கும் பொழுது உம்முடைய சித்தத்தின்படி நாங்கள் ஜெபிக்க உதவி செய்யும், விசுவாசத்தோடு ஜெபிக்க உதவி செய்யும், நிச்சயம் செய்வீர் என்ற நம்பிக்கையோடு கூட ஜெபிக்க உதவி செய்யும். அப்படி செய்கிறதற்காய் நன்றி. நாங்கள் பெற்றுக்கொள்கிறதற்காய் நன்றி. இயேசுவின் மூலம் தாழ்மையோடு ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இன்று முதல் ஜெபத்தை கேட்டு பதிலை கட்டளையிடுவார். கர்த்தருக்கு எப்பொழுதும் நன்றி சொல்லுவோம். அவரையே நோக்கி பார்ப்போம். God bless you.